இது ஃபர்ஸ்ட் டைம் பண்றப்போ வந்து இண்டஸ்ட்ரியில இருக்கிற எல்லா மேக்கப் ஆர்டிஸ்டும் வேடிக்கை பார்த்தாங்க, சிரிச்சாங்க. ஓகே ஃபைன், நல்ல தப்பு இல்லை. இப்போ ஒரு செயல் பண்றப்போ ஒரு பக்கத்துல இருக்கிற makeup artist சிரிக்க தான் செய்வாங்க, இந்த மேக்கப் எப்படி வரப்போகுதுன்ட்டு. பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வா சூப்பர்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரிதான் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஒரு education கொடுக்கணும்னு சொல்லி நாங்க ஸ்டார்ட் பண்ணது. ஒரு எஜுகேஷனை எல்லாருக்கும் போய் சேரணும், அது அஃபோர்டபுள்ல போய் சேரணுன்றதுதான் எங்களோட குறிக்கோள். அது சரி, நம்ம ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு பண்ணோம். அதுக்கப்புறம் எங்க டீமோட மொத்த சப்போர்ட்ல சேர்ந்து இந்த ஒரு education நல்லா இருக்கு, எல்லார்கிட்டயும் நல்லா நியாயமாய் போய் சேர்ந்துருக்கு, அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டாங்கன்ட்டு லாட் ஆஃப் கமெண்ட்ஸ் வந்து நம்மளோட அறம்ல இருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சாயிரம் முப்பதாயிரத்துக்கு மேல எல்லார்கிட்டயுமே நான் லெட்டர் வாங்கி வச்சிருக்கேன் நம்மளோட அறம் செமினார் பத்தி. அதை பத்தி கமெண்ட்ஸும் நம்மளோட பேஜ்ல இருக்கு. படிக்கிறதுக்கு எங்க ஒரு நாள் பத்தாது. ஏன்னா இதுல அவங்களோட வேதனையும் அவங்களோட ஏமாற்றமும் ஒவ்வொருத்தரோட கண்ணீரும் களமா அவங்க பேனால எழுதுன மாதிரி இருக்கும் ஒவ்வொருத்தரோட லெட்டரும். இங்க எஜுகேஷனும் தாண்டி ஒரு விஷயத்த கொடுக்கணும். இந்த மேக்கப்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது தெரியாமலே இங்க இத்தனை லட்சம் பேர் இருக்காங்கன்றத நாங்க இந்த education கொடுக்குறப்பதான் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு செமினார் பண்ணோம், ரெண்டு செமினார் பண்ணோம், மூணு செமினார் பண்ணோம். இல்ல இது நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லி அறம் என்ற ஒரு சொல்லு வச்சு நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு எல்லாருக்குமே ஒவ்வொரு நாற்பத்தஞ்சு நாளுக்குமே ஐநூறு பேருக்கு வந்து நாங்க டீச்சிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். அதுவும் லாஸ்ட் இயர்ல மட்டுமே ஆறு ஸ்டேட்லயும் ஏழு டிஸ்ட்ரிக்ட்லயும் நான் வந்து செமினார் பண்ணேன். பட் அது அறம் அடிப்படையில இல்ல, அந்தந்த ஜென்ரேஷன் வச்சு பண்ணேன். அறம்ல இப்ப நடக்க போற வர்ற டிசம்பர் எயிட்டீன்த் வந்து கிராண்ட் பிரைடல் செமினார் பதினொன்னாவது பார்ட்டு ஐநூறு பேருக்கு அதே லொகேஷன்ல தான், சென்னை ஓட்டேரி எஸ்ஆர் பேலஸ்ல.
எங்க?
இங்க வந்து நீங்க பார்த்தா தெரியும், நம்மளோட பேஜை பார்த்தா தெரியும் ஒவ்வொருத்தரோட ஏமாந்த கண்ணீர் என்னன்னு.